திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சித்தநாதேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே நூத்தி நாற்பத்தி ஏழாவது திருப்பதிகம் திருநறையூர் சித்தீச்சரம். திருமுறை ஒன்று இருபத்தி ஒன்பதாவது திருப்பதிகம். கும்பகோணத்து அருகிலே நாச்சியார் கோவில். அந்த கோவிலுடைய முற்பகுதி பிற்பகுதி இரண்டும் பக்கத்து பக்கத்து இடம். அது திருநறையூர் அப்படிங்கிற ஒரு பகுதி. அந்த திருநறையூர்ல இரண்டு சிவாலயம் இருக்கு. ஒன்று வந்து அந்த தெரு கோடியில போனோம்னா இருக்கும் அந்த கோவில், சிறிய கோவில். சற்று தூரம் அப்படியே அதே பாதையில வலம் வலது பகுதியில கொஞ்சம் தூரம் போனோம்னா நல்ல பெரிய அஞ்சு நிலை கோபுரத்தோட பெரிய சிவாலயம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. அதுதான் திருநறையூர் சித்தீச்சரம். நறையூருங்கிறது ஊர் பேரு, சித்தீச்சரம்ங்கிறது கோவிலினுடைய பெயர். இப்ப கபாலீஸ்வரம், மயிலாய், திருமயிலை அப்படி சொல்றோம் இல்லையா, ஊர் பேரும் கோவில் பேரும். அந்த மாதிரி திருநறையூர் சித்தீச்சரம்ங்கிறது அற்புதமான பதி. சுவாமி நல்ல அருமையான பானம், ஒரு மூணு அடிக்கு முக்கால் அடி அப்படி கணக்கு கணக்கு பண்ண அப்படி பா கற்பனையில் பண்ணால் ரொம்ப அழகான திருமேனி, நல்லா அருமையாக இருப்பாங்க பெருமான். சம்பந்த பெருமானும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளாலும் பாடல் பெற்ற திருத்தலம் திருச்சிற்றம்பலம். ஊருலாவு பலி கொண்டு உலகு ஏத்த நீர் உலாவும் நிமிர் புன் சடை அண்ணல். எப்படிப்பட்ட தலைவன்! நிமிர் சடை, மேல் நோக்கிய சடையிலே கங்கை தங்க வைத்து ஊரெல்லாம் உலாவி வரக்கூடியது. எதற்காக? பலி தேர்ந்து பிச்சையேற்றி ஊரெல்லாம் உலாவி வருவார். சீர் உலாவும் மறையோர், நல்ல பெருமை மிக்க மறையோர்கள் வாழக்கூடிய நறையூரில் சேரும் சித்தீச்சரம் சென்றடை நெஞ்சே. என் நெஞ்சமே, ஞானிகளெல்லாம் இந்த கோவிலுக்கு போங்கன்னு நேரடியா சொல்லுவாங்க. அதே நேரத்தில் இந்த மாதிரி மறைமுகமா தன்னெஞ்சுக்கு சொல்ற மாதிரி சொல்லி நமக்கெல்லாம் அங்க போங்க நல்லது நடக்குங்கிறதையும் சொல்றாங்க. அந்த மாதிரி அமைக்கப்பட்ட பதியம் தான் இது. அதனால சுவாமியுடைய சித்தீச்சர பெருமானிடத்துல போய் சேருங்க அப்படின்னு சொல்றார். நெஞ்சமே, காடும் நாடும் கலக்க பலி நன்னி ஓடு கங்கை ஒளிர் புன்சடை தாழ. காடு நாடு எல்லா ஊர்களும் சென்று போவார். எங்க பலி தேர்வதற்காக தேடிக்கொண்டு ஓடு கங்கை, நல்லா ஓடக்கூடியது கங்கையை சடையில் வைத்து வீடுமாக மறையோர், அந்த வீடு பேருக்கான தகுதி உடைய அந்தணர்கள் வாழக்கூடிய நறையூரில் நீடும் சித்தீச்சரமே நினை நெஞ்சே. செல்ல உயர்ந்த அந்த சித்தீச்சரம், எல்லா தகுதியும் மேலான ஒரு பெருமை மிக்க சித்தீச்சரம்ங்கிற சிவாலயத்துக்கு செல்லுங்க. நினைய நெஞ்சே நினைங்கள்.
கலவி கல்வியாளர் நல்ல சிறந்த சிவஞானம் கற்ற யோகிகள்லாம் வந்து அங்கே வழிபாடு பண்றாங்க. கற்றார்கள் ஏத்தும் கபாலிச்சரத்தான் என்ன மாதிரி. கனகமலல் மேனி, சாமியுடைய திருவழி எப்படி இருக்கணும், பொன்னார் மேனியனாகவும் தீவண்ணனாகவும் இருக்கக்கூடிய பெருமான். புல்கு கங்கை புரிபுன் சடையான் ஊர், அதிலே நுழைத்து கங்கையை சடையில் வைத்திருக்கார். அப்படிப்பட்ட பெருமான் ஊர். மல்கு திங்கள் அங்கு நிலவும் பொழில் சூழ் நறையூரில், சோலை சூழ்ந்த நறையூரில் செல்வர் சித்தீச்சரம் சென்று அடை நெஞ்சே. செல்வன் கடலேத்தும் செல்வம் செல்வமே. அப்படிப்பட்ட சித்தீஸ்வர பெருமானை சென்றடைங்க நெஞ்சமே என் நெஞ்சே. நீட வல்ல நிமிர்புன் சடை தாழ, அது நம்ம வளர்ந்து கொண்டே போற சடை, அது அப்படியே தாழ் சடையாக இருக்கக்கூடிய பெருமான். ஆட வல்ல அடிகள் இடமாகும், அடிகள்ல தலைவன் ஆடல் வல்லான் அவருடைய இடம் இது. பாடல் வண்டு பயிலும் நறையூரில் சேடர் சித்தீச்சரமே தெளி நெஞ்சே. அவர்தான் எல்லாத்துக்கும் முதல் முன்னோன். அதை முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த பிறவில வந்த உறவுகளே நண்பர்களே எல்லாரும் அடுத்த பிறவிக்கு வந்தாலும் நம்ம அறிய முடியாது அல்லவா? ஆக என்னன்னா இது ஒரு குறுகிய காலத்துல நிகழக்கூடிய ஒரு உறவு தான். ஆனா அதுதான் நமக்கு ரொம்ப உயர்ந்ததுன்னு நினைச்சிட்டு நம்ம அந்த உறவுகளையே பெருசா வச்சு, ஆனா உறவுகளை பகைக்கணும்னு சொல்லல. ஆனா இவங்களுக்கெல்லாம் மேல அன்பு செலுத்த வேண்டியதுன்னா நம்ம பல பிறவிகளுக்கூட என்றைக்கு நமக்கு தோற்றம் வந்துச்சோ புல்லாய் பூடாய் அன்று இறைவன் திருவடி வரையிலும் உள்ளதுதான் வாழ்க்கை. இப்ப வாழ்றது அது ஒரு பகுதியே தவிர அது முழுமை அல்ல. ஆக இந்த முழுமைக்கும் கூட வர்றவர் யாருன்னா ஒருவன் என்னும் ஒருவன் சிவபெருமான். அப்ப அவரை அவருடைய அன்பு பெறணும் அல்லவா நம்ம, அதுக்கு ஏதாவது செய்யணும் இல்லையா? ஏன்னா இப்படி கூடவே வர்றவரை எவ்வளவு ஆனந்தப்படுத்தணும், எவ்வளவு அவருக்கு அடிமை தொழில் செய்யணும், அப்ப அவருடைய உறவு எப்படி இனிமையா இருக்கணும். அப்ப அதுதானே முதன்மை, அது மேன்மை, அது அதுதான் ரகசியமானது. இதுதான் ஒரு ஆன்மீகத்துல ஒவ்வொரு உயிரும் தெரிஞ்சுக்க வேண்டியது இது ஒண்ணுதான். ஏன்னா அதுதான் ரொம்ப ரகசியமான விஷயமே. அவர் தான் நம்ம கூட எப்பயும் வராரு, அவர் தவிர வேற எதுவுமே கிடையாது. மற்றதுக்காக அவரை விட்டுறக்கூடாது, அது ரொம்ப தெளிவா இருக்கணும். அப்படி இருந்துட்டாலே எல்லாமே இருக்கும், எல்லாமே நம்ம விருப்பப்படியெல்லாம் சாமி நல்வழியிலே வாழ வைப்பார். நீட வல்ல நிமிர்புன் சடை தாள ஆட வல்ல அடிகளிடமாம் பாடல் வண்டு பயிலும் நறையூரில் சேடர் சித்தீச்சரமே தெளி நெஞ்சே. அதான் இந்த தெளின்றது தான் இவ்வளவு கதை பேசணும். சேடர்னா பெருமையுடையவர், பெரியார், அவர் தான் உண்மையான பெரியார். உம்பராலும் தேவர்களாலும் உலகில் அவராலும் மக்களாலும் தம்பெருமை அளத்தற்கு அறியான் ஊர் ஆரறிவார் அண்ணல் அகலும் நிலமும். அவரை யாராவது அளக்க முடியுமா? முடியாது. நம்புறாவும் நல்ல நட்பு தன்மையுடைய மறையோர் நறையூரில் செம்பொன் சித்தீச்சரமே தெளி நெஞ்சே.
அப்படியே கோல்டன் டவர்ஸ் மின்னக்கூடிய அது அப்படிப்பட்ட சிவாலயம். அது நீ அவர் தான் எல்லாம் அப்படிங்கிறது தெளிவா இருங்க. தெளி கூருலாவு படையான் நல்ல திரிசூலம் கூர்மையான வைத்திருக்கார். விடை ஏறி காளையப்பர் இடமும் மேல் ஏறி போருலாவு மழுவான் நல்ல போர் செய்ய வலிமையுடைய அந்த மழு, அந்த ஆணவம் என்ன படை, அந்த மூன்று ப இருக்காங்க பயப்பாங்க அவங்க தான் அந்த மும்மலம். ஆணவ கண்மமாய்ங்கிறது அந்த மும்மா முப்புராதிகள். அதற்கு கையில மழு வைத்திருக்காரு அவர்களை தோக்கடிக்க. அனல் ஆடி கையிலே கண்மத்தை சுட அனல் வைத்து பேருலாவு பெருமான் பெரும் பலராலையும் ஏழு உலகிலையும் பெருமையாக புகழ் ஏற்றக்கூடிய பெருமான் நறையூரில் சேரும் சித்தீச்சரமே இடமே இடமாமே. அப்படிப்பட்ட பெருமான் வந்து சேரக்கூடியதுன்னா இந்த சித்தீச்சரம் தான் அவருக்கு இடம். அன்றி நின்ற அவுணர் சுவாமி கூட மாட்டான். ஆறு முப்புராதிகள். புறம் எய்த வென்றி வில்லி விமலன் விரும்பும் ஊர். அந்த அப்படிப்பட்ட வில், அது அக்னியாஸ்திரா, அப்படிப்பட்ட வெற்றி வில் வைத்திருக்கக்கூடிய சிவபெருமான் விரும்பும் ஊர். மன்றில் வாச மனம் ஆர் நறையூரில். அப்படிப்பட்ட மூலட்டானத்திலே என்றும் நிலைத்திருக்கக்கூடிய அந்த பெருமானுடைய இல்லத்திலே கோவிலிலே வாசம் மனம் ஆர், அப்படியே வாசம் மனம் எப்போ வீசிக்கிட்டே இருக்குமா. அப்படிப்பட்ட நறையூரில் சென்று சித்தீச்சரமே தெளி நெஞ்சே. நம்பன் கழகத்தில்தான் நமக்கு தெளிவுங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கோ நெஞ்சமே. அரக்கன் ஆண்மை அழிய, அரக்கன ராவணன் அவனுடைய ஆணவம் அழிய, வரை தனால் கைலாயன் வரையினாலே மலையினாலே நெருக்க ஊன்றும் விரலான் ஓர் விரலாலே அது சுவாமி என்ன பண்றார், அந்த கைலாயத்தோட கைலாயமா அவன் நசிக்கிட்டார். வீர் அப்படிப்பட்ட பெருமான் விரும்பும் ஊர் பறக்கும் கீர்த்தி உடையார். அவருடைய புகழ் மேலும் மேலும் வளர்ந்துகிட்டே போகும். அப்படிப்பட்ட புகழுடைய பெருமான் நறையூரில் திரு கொள் சித்தீச்சரமே தெளி நெஞ்சே. இந்த சித்தீச்சரத்து பெருமான் வழிபட்ட சிவஞானம் கிடைக்கும். அப்படிப்பட்ட திருநா இங்க சிவஞானத்தை குறிக்கும். ஆழி யானும் சக்கரமுடையவர் யாரு? திருமாலும். அலரின் உறைவானும் மலர் மேல் இருக்கக்கூடிய பிரம்மனும் ஊழி நாடி உணரார். ஒரு ஊழி காலம் அவங்க தேடினாங்களாம். ஒரு ஊழி காலம்னா பாருங்க, எத்தனையோ லட்சக்கணக்கான ஆண்டுகளா தேடிக்கிட்டே இருக்காங்க. பா திரிந்து மேல் சூழும் மேட, எங்க பார்த்தாலும் மேலும் கீழும் போறாங்க, திரியிறாங்க. எரியாம் ஒருவன் அப்படியே ஒளிமயமா எங்கும் இல்லாத வெளிச்சமா இருக்காரப்பா. எரியாகி சீர் நீழல் சித்தீச்சரமே. அப்படிப்பட்ட பெருமானுடைய புகலிடமான திருவடி இருக்கக்கூடிய இந்த சித்தீச்சரம் நினை நெஞ்சே, நெஞ்சமே நீ நினை இறைவனே. பத்தாவது பாடல்.
மெய்யின் மாசர், அந்த உடல் இல்லாம ஒரே ஆளுக்கு குளிக்காம, விரிநுண் துயிலிலா தலை விரித்து கட்டக்கூடிய ஆடையும் இல்லாமல் அமனமே வரக்கூடிய சமணர்கள். கையில் உண்டு, அவங்க என்ன பண்ணுவாங்க, பாத்திரம்லாம் எடுக்க மாட்டாங்க, அவங்க கையில் அப்படி வாங்கி மலக்குன்னு முழுங்கிடுவாங்க. கலரும், அவங்களாம் கலருதல்னா ஒழித்தல், சும்மா சத்தம் போட்டு என்ன பிரயோஜனம் இருக்கால, ஒன்று மெய்யுமே இல்லையே, அதனாலதான் கலரும்னு சொல்ற. கலரும் உரை கொள்ளேல், அது கொஞ்சம் கொஞ்சம் கூட அவங்க பேசுறதை கேட்காதீங்க. உய்ய வேண்டில், நீங்க இறைவனிடத்தில் நாடணும், சிவபெருமானிடத்தில் சேரணுமா, இறைவன் நறையூரில் செய்யும் சித்தீச்சரமே தவமாமே. இந்த பெருமானே தவம் செய்கிறார். அதான் இவங்க சித்த புருஷன் சித்தீச்சரம்னு பேரு. அவர் எதுக்காக தவம் பண்ணணும், அவர் யாரை நோக்கி தவம் பண்ணணும், அவர் எது என்ன கிடைக்கணும், எதுவுமே இல்லை. ஆகமமாகி நின்று அன்னிப்பான். நாம் எப்படி தவம் செய்யணுங்கிறது சுவாமி நமக்காக அவர் தவம் செய்து காட்டுறார். அதான் தவமே வடிவான பெருமான். அப்ப அவர் அப்பா எப்படி அம்மையப்பறம் அப்படி பிள்ளைங்க, அது போல சுவாமி எப்படிலாம் வாழணும்னு ஆகமம் ஆகி நின்று அந்த வழிகளை எல்லாம் நமக்கு காட்டுவதற்கு தான் இப்படியெல்லாம் அவரே சிவபூஜையும் செய்கிறார். அந்த சிவபூஜையுடைய மேன்மையை அறிவதற்காக தான் அவர் செய்கிறார் சுவாமி. உய்ய வேண்டில் இறைவன் நறையூரில் செய்யும் சித்தீச்சரமே தவமாமே. சித்தீச்சரத்திலே சேர்வதுதான் நமக்கு தவமாகும். பதினோராவது பாடல் பதியம் நிறைவாகுது. மெய்த்தூராவும் மறையோர், நல்ல மெய்த்துன மெய்னா உண்மை, நல்ல உண்மையான வாழ்க்கை வாழக்கூடியவங்க, அதையே தான் பேசி வாழ்வாங்க. அப்படிப்பட்ட மறையோர்கள் நறையூரில் வாழக்கூடிய நறையூரில் சித்தன் சித்தீச்சரத்தை, அத சித்தன், சித்தருக்கெல்லாம் சித்தன் சிவபெருமான், அவர் இருக்கிற சித்தநாதேஸ்வரர், சித்தருக்கெல்லாம் நாதன் தலைவன். சித்தன் சித்தீச்சரத்தை உயர்காழி, அந்த பெருமானை யார் பாடுறாங்க? உலகிலே உயர்ந்த ஊர் எது? சீர்காழி. அத்தன் பாதம், என் அப்பன் திருவடி சிவபெருமானுடைய பா திருவடிய அணிஞான சம்பந்தன் என் தலை முடி மேல தூக்கி அவன் காலில் எடுத்து வச்சுக்கிட்டேன். சிவபெருமானுடைய காலை எடுத்து திருப்ப திருவடி எடுத்து என் தலைமேல் வைத்தேன் என்றார் ஞானசம்பந்தர். அணிஞான சம்பந்தன். அப்படிப்பட்ட இந்த பத்தும் பாட பெருமானிச்சு பாட பறையும் பாவமே. இந்த பதிகத்தை பாடுபவர்க்கெல்லாம் பாவம் நீங்கிவிடும். திருச்சிற்றம்பலம். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.